கவி கவி கவி, டேய் நீ தானே கவி?
கை இல்ல அம்மா கை.
அப்போ நீ யாரு?
அம்மா, நான் அம்மா.
நீ தான் அம்மாவா? அம்மா டீ போட்டு தாங்க. என்ன கதை உடைக்கிறீங்களே அம்மா? அம்மா ஏன் கதை உடைக்கிறிய? டீ போட்டு கொடுங்க. சாப்பாடு செய்யுங்க. நல்ல வேளை இன்றைக்கி சாப்பாடு செய்யலை, அதையும் செஞ்சுருங்க. சாப்பாடு சோறாக்குறியா? என்னது டீயா? இப்படி தான் உனக்கு போட்டு கொடுத்தேன் நானா? தினம் உனக்கு இப்படியா டீ போட்டு கொடுத்தேன்? சிக்கு சிக்கு சிக்குன்னு டீ போட்டு ஓடு. டீ போட்டு நல்ல வேளை இன்றைக்கி சாப்பாடு செய்யலை, அதையும் செஞ்சுட்டு. இந்த அண்ணன் நிற்கிறான், விளாட்றியா? ஏன் வேணாம்? ஏன்டா வேணாம்? அண்ணன் கூட விளாடு. காய்ச்சல் அடிக்குதா? திரும்ப திரும்ப காய்ச்சல் இருக்கான்னு பார்த்தா டானிக் குடி. ஏன் இல்லை? இந்த அடிக்குது, கொஞ்சம் குடிச்சிட்டு போ விளையாடும் போது. இன்னும் இல்லை? ஆ எங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல. குட்டி காய்ச்சல் தான் இருக்குது. அதை டானிக் கொடுத்தா தான் பெருசாக ஆகாது. ஆ என்னது சாப்பிட்ருச்சா நீ வச்ச சாதத்தை ஃபுல்லா? சரி சரி. அண்ணங்க எங்கே போகிறாங்க? டே டே எங்கடா போறியா? தம்பி போறியா?
தேனு.
ம் விளாட போகிறாங்க. நீனு போறியா? போ, போயிட்டு வா. நில்லுங்கடான்னு சொல்லு, நானும் வரேன்னு. அச்சோ விட்டுட்டு போகிறாங்களே, விட்டுட்டு போயிட்டாங்களே. அண்ணன் நானும் வரேன் நில்லுங்கன்னு சொல்லு. உன்னை இப்போ சேர்க்க மாட்டாங்கம்மா, நீ சின்ன பிள்ளை ஆயிட்டியா? அடுத்த வருஷம் ஆ உன் வயசு பிள்ளைங்களோட விளாடு, அவங்க பெரிய பசங்க. காக்கா பற்றியா நீ வச்ச சாதத்தை ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. ஆ நல்ல காக்கா. ம்
கால் காக்கா.
கரு காக்காவா? காக்கா கலர் என்னடா?
கால் காக்கா.
இல்லை இல்லை, காக்காவோட கலர் என்ன? உங்களுக்கு திரும்ப என்னைய பாரு. காக்கா கலர் என்ன?
பிளாக்.
பிளாக்கா? அப்போ அம்மா என்ன கலரு?
அம்மா பிளாக்.
அம்மாவும் பிளாக்கா? நீ என்ன கலரு?
நான் பிளாக், நான் எல்லோ.
பிளாக்கு எல்லோ. என்ன ட்ரெஸ்ஸு கலரை சொல்லிக்கிட்டு இருக்கியா? ம் ட்ரெஸ்ஸு தான் எல்லோ கலரில் போட்டிருக்க. சரி எந்திரி வா. வா அக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோம் வா. எந்திரியா.
பாய் சொல்லு அம்மாக்கு. பாய் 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 சொன்னோன்னே வாயை திறந்து பாய் பாய். அடிக்கிறான் பாரு. பாய் <laughs> படா.